இங்க ஏதோ வயிறு எரியுது, தீர வாசனை வர்ற மாதிரி இருக்கு.
வயிறு எரிஞ்சு தீர வாசனையா? எனக்கு கூட லைட்டாக வருது அது. ஆனால் யார் வயிறுன்னு தான் எனக்கு தெரில.
இந்த சங்கிங்களும் அப்புறம் வந்து இந்த தமிழ் தேசிய ஆதரவாளர் இருக்காங்கல்ல.
தமிழ் தேசியம்.
ஆமா.
ஆ, அவங்களும் ஒரு பார்ட் ஆஃப் சங்கி தானே?
ஓ, அதுவும் ஒரு பார்ட் ஆஃப் சங்கி தான். அது நீல சங்கி மாதிரி இது ஒரு தமிழ் தேசிய சங்கி.
இது ஒரு கருப்பு சங்கி, நம்ம தமிழ் தேசிய சங்கி
திருமாவளவனுக்கு பத்திரிக்கை எடுத்து போய் பாமகக்காரங்க கொடுத்துருக்காங்க.
கொடுக்குறாங்க.
இதுல இவங்களுக்கு என்ன வந்துச்சு?
இல்லை, சமூக நீதி சமூக நீதின்னு பேசுகிறாங்களே, ஏன் இந்த சமூக நீதி? இதுவும் ஒரு சமூக நீதி தானே?
ஆஹா, இவங்களுக்கு ஏன் வயிறு எரியுது? அதுலயும் முக்கியமா இந்த திராவிட கூட்டத்துக்கு ரொம்ப வயிறு எரியுது.
அது என்ன பயனா, இருக்கிறதுலையே பெரிய சமூகம் வந்து வன்னியர் சமூகமும் தலித் சமூகமும் தான்.
ஆமா.
இந்த ரெண்டு சமூகமும் ஒன்று சேர்ந்துருச்சுன்னா தமிழ்நாட்டில் எந்த கொம்பனாலையும் எதுவுமே பண்ண முடியாது. நீங்கள் சொல்கிறீங்கல்ல, எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாது ஆட்சி நடக்குதுன்னு.
ம்.
அப்புறம் எந்த கொம்பனுமே இங்கே ஆட்சி பண்ண முடியாது அந்த ரெண்டு கட்சி ஒன்று சேர்ந்துருச்சுன்னா. அந்த பயத்தில் இவங்க என்ன பேசுறது என்ன வளருதுன்னு தெரியாமல் சிலர் பேசுகிறாங்க.
இப்போ இவ்வளோ நாளா ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்ம சீமான் அண்ணன் இருக்கல்ல, இந்த ரெண்டு பேரும் ஒண்ணு சேரக்கூடாதா, இந்த ரெண்டு சமூகம் ஒண்ணு சேரக்கூடாதா?
ம், சேரக்கூடாதா?
அவர் என்ன நினைச்சிருந்தாரு, இந்த ரெண்டு சமூகம் சேரவே சேராது, நம்ம பேசிட்டே இருப்போம்னு நினைச்சாரு.
சேர மாட்டாங்க. ஆ, கடைசி வரைக்கும் இப்படியே கையை நீட்டி நீட்டி கத்திட்டு இருப்போம்னு நினச்சாரு.
இப்போ ஆமா, இப்போ திருமாவளவனுக்கு பாமகக்காரங்க எதுவுமே பத்திரிக்கை கொடுத்த உடனே எப்படி இவங்க ஒண்ணு சேரலாம், இவங்க ஒண்ணு சேர்ந்தா நம்ம பேசுற தமிழ் தேசியம் என்ன வருது அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் இருக்கா, இந்த திமுக இருக்கக்கூடிய ஊபிசிங்கெல்லாம் ஒரு பக்கம் கதறிட்டு இருக்காங்க.
ம் ஆ, அப்படி நம்ம என்ன வருது? ம் ம் என்னன்னு கதறாங்க?
அதுல இந்த ஆர்எஸ் பாரதி மாதிரியான ஆட்கள், ரோட் சைட் பாரதி மாதிரியான ஆட்கள்லாம் என்ன கதறாங்க, RSP media, RSP road side Bharathi, இந்த மாதிரி நிறைய சொல்லலாம்.
ரோட் சைட் பாரதி, ம் ம் RSP, road side Bharathi. ம்
அப்புறம் பட்டம் படித்த டாகு,
டாகா, பட்டம் படிச்சியா? பட்டம் படிச்சலாம் டாகா. இது ஒரு அரசியல் கட்சி தலைவர் பேசுகிற பேச்சா?
அவரு அவரே ஒரு சாதி சங்க கூட்டத்துல போய் கலந்துன்னுக்கிறாரு.
எந்த சாதி சங்கம் கூட்டம்? அதையும் சொல்லலாம்.
அதை நான் இப்போ வந்து பொது வெளியில சொல்லக்கூடாது, அதை நான் உனக்கு ஃப்ரேம்ல காட்டுறேன் பார்த்துக்கோ, ஓகேவா?
ஏன்? சரி, ஓகே.
என் வாயில சொல்ல மாட்டேன், ஃப்ரேம்ல பார்த்துக்குங்க மக்களே.
ம் ம் ஆமாம்.
அவரு அந்த பொதுக்கூட்டத்துல போய் கலந்துக்கிறாரு.
ம்
இது பொதுக்கூட்டம் இல்லை, இது சாதிய கூட்டம்.
ஓ, சாத்திய கூட்டம்.
சாதிய கூட்டத்துல கலந்துக்கிற ஆர்எஸ் பாரதி, இவர் வந்து road side Bharathi, road side Bharathi doctor Ramadoss அவர்கள் வந்த பிறகுதான் தமிழ்நாட்டுல சாதியே வந்ததுன்றார்.
ம் திருப்பி திருப்பி சொல்கிறேன், road side Bharathi. Ah ம் ஓ, அப்போ அவர் தான் சாதியை கண்டுபிடிச்சார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் சாதி இல்லை.
கண்டுபிடிச்சார், கிடையவே கிடையாது.
உங்கள் சாதி இங்கே இல்லவே இல்லையே. அந்த என்னது, என்ன சாதி அது, என்ன சமூகம்?
என்ன சமூகம்?
அந்த இசை வேளாளர், அது தமிழ்நாட்டில் இல்லவே இல்லையே.
அது வந்து எங்கிருந்து வந்தது சொல்லு?
எங்கள் ஆந்திராவில் இருந்து வந்துச்சா? தெலுங்கு ஓங்கோல்.
ஓங்கோல்ல இருந்து வந்து தமிழ்நாட்டே ஆட்சி பண்ணுது. அதில் அதுக்கு கொடி பிடிக்கிற கோஷம் போடுற தற்குறிகள் நீ வந்து ராமதாஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் இங்க சொல்ற.
கோஷம் போடுற கூட்டம் ஒன்று இங்கே இருக்கு. சாதி வந்துச்சுன்னு சொல்றீங்க. இரட்டை குவளை முறையை ஒழித்தவர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள்.
எந்த இவங்க என்ன நினைச்சிருப்பாங்க, இந்த ரெண்டு சமூகத்தையும் நம்ம கீழே வச்சிருக்கலாம்.
ம்
உண்மையை சொல்லணும்னா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது இங்க தலித் அமைப்புகளுக்காக பேசுறதுக்கு ஆளே கிடையாது.
ஆமாம்.
ஆனா
ஏன் நம்ம ஏன் அவ்வளோ பேசணும்? இப்போ அதாவது திருமாவளவன் அவர்களே ராமதாஸோடைய வளர்ப்பு தான் சொல்கிறாங்க.
ம். ஆமா, மதுரையில அரசியல் பண்ணிட்டு இருந்த நீ இப்ப வந்து இங்க பட்டியலின வட தமிழ்நாட்டுல பட்டியலின மக்களுக்காக நானும் பேசுறேன், நீங்களும் பேசுங்கன்னு சொல்லி தான் மருத்துவர் அவர் ராமதாஸ் அவர்கள் இங்க கூப்பிட்டு வர்றாரு திருமாவளவன்.
ம். வட தமிழ்நாட்டில். ம். ஏன் இவ்வளோ பெரிய ஜான் பாண்டியன் அவரும் பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தவர் தான்.
ஆமா, ஜான் பாண்டியன் இந்த மாதிரியான ஆட்கள்லாம்.
ஏன் அண்ணன் பங்காளி வேல்முருகன் எல்லாருமே
இப்பா நான் என்ன சொல்றேன், அவங்க இப்ப வேல்முருகன் வந்து வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்.
யாரென்னா இருக்கட்டும்ங்க.
இல்ல, நாம பட்டியலின மக்களுக்காக பேசுறோம்.
ம்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அவர் சொல்றாருல சாதின்னு வந்ததுன்னு.
சரி. ம்.
இதே திமுக வந்து
ம்.
மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் அமைச்சர் பதவி கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு மத்திய அமைச்சர் பதவியை தலித்துக்கு கொடுத்திருந்தா,
தலித் எழில்மலை என்றவருக்கு ஃபர்ஸ்ட் அமைச்சர் பதவி கொடுக்குறாங்க.
மருத்துவர் ராமதாஸ் கொடுக்குறாரு.
ம்.
அதுக்கு முன்னாடி திமுக இந்த மாதிரி கொடுத்தது அப்படின்னா நீ பேசுறத நாங்க ஏத்துக்கிறோம், நியாயம்.
நியாயம். ம்.
இந்த மாதிரி ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வஞ்சகம் செய்யற திமுகவை எதிர்த்து அன்னைக்கு தைரியமா கேள்வி கேட்ட ஒரே ஆள் மருத்துவர் ராமதாஸ் மட்டும்தான்.
திமுக டாக்டர் ராமதாஸ் தான். ஆமாம்.
இங்க மட்டும் கிடையாது, டெல்லியில போய் உட்காந்து பேசுறாரு.
ம். ஏன் அப்புறம் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் கொடுத்த துண்டு தான் கலைஞர் அவர்கள் கடைசி வரைக்கும் தோள் மேலே போட்டுட்டு இருந்தார்.
இந்த மானங்கெட்ட ஈத்தர பசங்க டாக்டர் ராமதாஸை பார்த்து அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் சாதி வந்ததுன்னு.
ம்.
தமிழ் சமூகத்திற்கான மிகப்பெரிய ஆகப்பெரிய தலைவன் டாக்டர் ராமதாஸ்.
வந்துருச்சுன்றீங்க.
அதில் மாற்றுக்கிறது.
ம்.
ஏன்னா நம்ம ஒரு உதாரணங்கள்லாம் நிறைய சொல்லலாம், நிறைய இருக்கு.
சொல்லலாம், நிறைய இருக்கு. எக்ஸஸ் போயிட்டே இருக்கும்.
அது மாதிரி தன்னோட தோள் மேல அந்த தலித் பிணத்தை சுமந்துக்கிட்டு போனதுல
சுமந்து சென்றவர், அதாவது அந்த ஊரே அவருக்கு எதிர்ப்பா நின்னப்ப கூட
அவருக்கு குடிதாங்கின்ற பட்டத்தை கொடுத்தவர் தொல் திருமாவளவன். இப்ப அவருக்கு பத்திரிகை கொடுத்த உடனே திமுக காரங்களுக்கு எரியுது.
தொல்மாவளவன் அவர்கள் தான். எரியுது. ஏன் எரியுது?
ஏன் எரியுது? உங்களுக்கு ஏன் எரியுது? இந்த ரெண்டு தமிழ் சமூகம் ஒன்னா ஆகக்கூடாதா?
ஏன்? நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து அரசியல் பண்ணக்கூடாதா?
அரசியல்ன்றதை தாண்டி இந்த ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான வஞ்சிக்கப்பட்ட மக்களுக்கான அதிகாரத்தை பெறுறதுல நாங்க ஒண்ணு கூடுறதுல உங்களுக்கு என்ன ஒரு
வஞ்சிக்கப்பட்ட. ம். சரிப்பா, பாட்டாளி மக்கள் கட்சி சமூக நீதிக்கான கட்சி. திராவிட முன்னேற்ற கழகத்தில் எத்தனை மேல் பொறுப்பாளர்கள் வந்து தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இருக்காங்க?
அவங்க கொடுக்க மாட்டாங்க, அவங்க கொடுக்க மாட்டாங்க.
யாருமே இல்லையே. பாட்டாளி மக்கள் கட்சியோட பொதுச் செயலாளர் தலித் சமூகத்தை சார்ந்தவர்.
அது பைலாவிலே இருக்கு, பைலாவிலே இருக்கு.
அஜெண்டா, அந்த கட்சியோட அஜெண்டாலே இருக்கு, பைலாவிலே இருக்கு.
இவங்க இந்த தலித் ஏழுமலைக்கு அமைச்சர் பதவி கொடுத்துருக்கோம் தான் ஆராசாவுக்கு கொடுக்குறாங்க.
ம். ஏன் ஆர்எஸ்ஆர் கொடுக்குறேன்?
சரி, இன்னைக்கு எத்தனை மாவட்ட செயலாளர்கள் தலித்தை சேர்ந்த திமுகவில் இருக்காங்க?
இல்லையே, யாருமே இல்லையே.
இங்க பொதுச் செயலாளர் பாமக கொடுத்து வச்சிருக்காங்களா?
ஆ, கொடுக்க மாட்டாங்களே,
அவங்கள எத்தனை பேர்னு சொல்ல சொல்ல பார்ப்போம். ஏன் இப்போ நீங்க வந்து ஒரு துணை முதலமைச்சராக ஒரு தலித் அமைப்பை சேர்ந்தவங்களுக்கு கொடுத்துருக்கலாமே?
கொடுத்துருக்கலாமே. ஏன் அதாவது அன்புமணி ராமதாஸ் சொன்னார், நாங்கள் ஜெயிச்சு வந்தால் எங்களோட முதல்வர் வந்து தலித் சமூகத்தை சார்ந்தவராக இருப்பாருன்னு சொல்லியிருக்காரு.
ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர்னு சொல்றாருல்ல. இதே RS Bharathi அவர்கள், சரி ரோட் சைட் பாரதி அவர்கள் உங்க கட்சியில, அதாவது திமுகவில் சமூக நீதியை காக்கிறதுக்காக ஒரு
ரோட் சைட் பாரதி திருத்தம். ம். அது அவங்க கட்சின்னு யார் சொன்னது? அண்ணா வளர்த்த கட்சி. நீ வந்து உரிமை கொண்டாட்டி இருக்க.
அண்ணா
இது வந்து நீ வளர்த்த கட்சி, உங்க அப்பா வளர்த்த கட்சி கிடையெல்லாம் கிடையாது.
கிடையாது.
அண்ணா அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள் பிரிந்து வந்து வளர்க்கப்பட்ட கட்சி இது. இதை வந்து ஏன் வீட்டு கட்சி, ஏன் கட்சின்னு சொல்லிட்டு இருக்க கூடாது.
சரி, அந்த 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 வழியிலே வருவோம்.
ம்.
அதில் இப்போ இருக்கக்கூடிய திமுகவுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களே எந்த இடத்துல சாதி பார்க்காதுக்கிறார்?
ம். ம்.
ஒரு உதாரணம், இந்த பையன் ஒருத்தவன் ஏதோ ஒரு கேமில் போய் ஜெயிச்சிருச்சு.
எல்லாத்துலேயுமே சாதி பார்க்குறாரு. ம்
என்ன செஸ் கேமா?
ம் செஸ்ஸா? செஸ்ஸா?
ஆமாம், செஸ் தான்.
ஆ, கிராண்ட் மாஸ்டரா?
ஏதோ ஒரு கிராண்ட் மாஸ்டர் ஏதோ ஒன்று ஜெயிச்சிட்டாப்புல. ஜெயிச்ச உடனே அவனுக்கு 5 கோடி ரூபாய் தூக்கி கொடுக்குறாரு.
ஏன் கொடுக்குற?
ஏன்னா உன் ஜாதிகாரன்.
காரன். ஓ, இசை வேளாளர் சமூகத்தை சார்ந்த.
சாதி பற்று, சாதி பற்று, ஊர் பற்று, தெலுங்கு பற்று.
இது இங்கே மட்டும் உங்களுக்கு சாதி நொட்டாது, இவங்க பண்ணால் மட்டும் சாதி வந்து நொட்டுதா?
ஆ அப்படியே அப்படியே வந்து கேட்பாங்க, என்னப்பா கபடாவா?
ம் ம் ம்
அவர் கேட்பார். ஆ ஆமாம் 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 கவுடா தான் அப்படின்னு. இப்படி தான் சாதி பார்த்து கேள்வி கேட்குற நீங்கள் வந்து.
அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. ஏங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா, திருமாவளவன் அவர்களுக்கு நம்ம கூட சேர்ந்து அரசியல் பண்ணணும் தான் ஆசை.
ம்
பட் ஆனால் அவர் இருக்க கூட்டணியில் வந்து நீ இங்கேருந்து போயிட்டேன்னா
ம் இதுக்கு முதல் அஜெண்டா எங்கே தெரியுமா ஸ்டார்ட் ஆகுது?
ம்
2011ல் ஒரே அணியில தான் திருமாவளவன் அவர்களும் இருக்காங்க, மருத்துவர் ராமதாஸ் அவர்களும்.
மக்கள் நல கூட்டணின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டணி வைக்கிறாங்க.
கிடையாது கிடையாது. அப்போ வந்து கருணாநிதி அவர்களுடைய தலைமையில் இயங்கக்கூடிய இதே திமுக கூட்டணியில டாக்டர் ராமதாஸ் அவர்களும் திருமாவளவன் அவர்களும் ஒரே கூட்டணியில இருக்காங்க.
ம்
அப்போ வந்து உண்மையை சொல்லணும் அப்படின்னா, கருணாநிதி அந்த திமுக மேல வந்து பார்த்தோன்னா 2G வழக்கு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு இருந்தது.
அதாவது காற்றை எடுத்து
ஆமா. அப்போ அந்த டைம்ல அவங்க தோல்வி ஆக போறது உறுதின்னு தெரிஞ்சிருச்சு.
உறுதி.
அது மட்டும் கிடையாது, இந்த 2G வழக்கு மட்டும் கிடையாது. அப்போ ஈழப்போர்ல கருணாநிதி செஞ்ச துரோகம் நிறைய.
நிறைய காங்கிரஸ் கூட கை கோத்துட்டு ஈழத்திற்கு சேர்த்து சொல்கிறோம்
இப்போ எப்படி துவக்க போறாங்க? அந்த டைம்ல தான் வந்து திருமாவளவன் அவர்களும் டாக்டர் ராமதாஸ் அவர்களும் ஒரே கூட்டணியில் இருக்காங்க.
இருக்காங்க.
அப்ப தோத்து போயிட்டாங்க. இப்போ என்ன பிளான் பண்றாங்க?
ம் ம்
டாக்டர் ராமதாஸ் அவர்களும் திருமாவளவன் அவர்களும் தோத்து போறாங்க, ஒரே கூட்டணியில் இருக்காங்க. இப்போ திராவிட கட்சிகள் என்ன பிளான் பண்ணுது?
ம்
இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தா ஜெயிக்க முடியாது, ஸோ இவங்களை வந்து மூட்டி விட்டணும், பிரிச்சிடணும் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் அவர்களை பிரித்து விட்றாங்க, ராமதாஸ் அவர்களையும் பிரித்து விட்றாங்க.
ஜெயிக்க முடியாது, பிரிச்சிடணும். ம் பிரிச்சு விட்றாங்க.
ரெண்டு பேரும் ஒவ்வொரு மூலைக்கு போயிடுறாங்க. அதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த எதிரின்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்கிட்டே இருக்காங்க.
இல்லை, இவங்கள தான் திணிக்கிறாங்க. இது வரைக்கும் அன்புமணி ராமதாஸ் பேசுறதை பற்றி பார்த்தீங்கன்னா எந்த விதத்துலையுமே வந்து அண்ணன் தொல் திருமாவளவனை தாக்கி பேசுனது நாங்கள் பார்த்ததில்லை.
உண்மைதான் பேசுனதில்ல. அதே மாதிரி இப்போ நடந்த கடந்த அந்த மாநாட்டப்ப கூட ஒரு சின்ன பிரச்சனை நடந்துச்சு.
ம்
அந்த பிரச்சனையை, அதாவது ஒரு கொடிக்கம்பத்தை அவங்களோட தொண்டர்கள்
அதாவது அந்த விசிகாவோட கொடி கம்பத்தை அந்த பாட்டாளி மக்கள் கட்சின்னு சொன்னவங்க தள்ளிட்டாங்க.
தள்ளிட்டாங்க.
ம்
தள்ளினப்போ டீசெண்டாக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நான் இதுக்கு மன்னிப்பு கோர்றேன், இதுக்கு வந்து நான் வருத்தம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு டீசெண்டாக மூவ் பண்ணுறாரு.
அறிக்கை, ம்
இதில் நமக்கு கிடைச்ச இன்னொரு உண்மையும் கூட இதில் இருக்குது. என்ன அப்படின்னா, அன்னைக்கு இந்த மாநாடு நடக்குது, இந்த கொடி சேதாரம் நடக்குது.
ம் ம்
அப்போ திருமாவளவன் அவர்களோட சைட்லேருந்து நமக்கு வர அறிக்கை என்ன அப்படின்னு இருக்குன்னா, இந்த மாதிரி வந்து அங்கே நல்லா நடந்துட்டுருக்கு மாநாடு, ஒரு சின்னது எவனோ ஒருத்தன் குடிச்சிட்டு செஞ்சிட்டான், ஸோ இதை பெருசுப்படுத்த வேணாம் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்கிறதா நமக்கு தகவல் கிடைச்சிது.
ம் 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 அப்படின்னு தகவல் வந்திருக்கு.
அப்போது இந்த ரெண்டு தமிழ் சமூகமும் இணைய தயாராக இருக்கு. இப்போ இந்த மாதிரியான ஆட்கள் நடுவில் வந்து இவங்க ரெண்டு பேரும் எப்படி ஒன்று சேர்ந்துடலாம்?
பிரிக்கிறாங்க. தரகர்கள் வேலை பார்க்குறாங்க.
இவங்க ரெண்டு பேரும் எப்படி ஒன்று சேரலாம்?
ஒன்று சேர்ந்துட்டா நம்மளை அழிச்சிருவாங்களே, திராவிட கூட்டம் ஓடிடுமே, தமிழர்கள் ஆள ஆரம்பிச்சாங்கன்னா திராவிடருக்கு வேலை இல்லாமல் போயிடுமே.
ஒன்று சேர்ந்துடலாம் இவங்களுக்கு எங்கே போய்ப்பு இருக்குது? இவங்கன்னா பொழைக்க வைக்க போகிறாங்க. உண்மையை சொல்லணும்னா திருமாவளவன் அவர்கள் டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு நன்றி கடன் பட்டவர்.
ம் கண்டிப்பாக.
எதனால் அப்படின்றது இப்போ நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசின மாதிரி தான். அவர் எங்கேயோ மதுரையில் ஒரு மூலையில் இருந்தவரை கூப்பிட்டு வந்து நீ இந்த மக்களுக்காக உழைக்கணும்னு சொல்லி ஊர் ஊரா பாமக கொடியை ஏற்ற வச்சவர், வன்னியர் சங்க கொடியை ஏற்ற வச்சவர்.
ம் அரசியல் பண்ணவர், தெரு தெருவா ஏற்ற வச்சவர். ஆமாம்,
இந்த வட தமிழ்நாட்டில் ஃபுல்லா அம்பேத்கர் சிலைகளை அன்னைக்கு அம்பேத்கர் சிலையை திறக்க முடியாது.
அதாவது ரெண்டு பேருமே ஒரே மேடையில் ஒரு கூட்டம் வேற போட்டிருக்காங்க.
ஒரு பொது இடத்துல ஒரு அம்பேத்கர் சிலையை திறக்க முடியாது.
ஆமாம், ஒரே நாளில் 7 அம்பேத்கர் சிலையை திறந்துருக்காங்க.
அந்த ஒரே நாளில் திறந்தது மட்டும் இல்லாத குறைஞ்சபட்சம் 100 சிலை சொன்னார் வட தமிழ்நாட்டில்.
ம் ம்
இன்னைக்கு நிறைய இடங்கள்ல திறந்தது மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் திறந்த.
அது அடிக்கடி கூட கேள்விப்படலாம். அதாவது இவங்க திறந்த சிலையில தான் விசிகாவினரோ மற்ற கட்சியினரோ வந்து அம்பேத்கர் சிலைக்கு மாலை போடுறாங்கன்றது.
ஆமா உண்மை அதான். ஆமா உண்மை அதுதான்.
ம்
இப்போ நான் நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கேன். அதுக்கு உதாரணத்துக்கு கடைசியா நடந்த இந்த திருமால்பூர் பிரச்சனை இருக்குல்ல, அந்த திருமால்பூர் ஊர் பகுதியிலே ஒரு அம்பேத்கர் சிலை இருக்கு.
ஆமாம். ஆ
அந்த அம்பேத்கர் சிலையை நிறுவியவர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தான்.
ராமதாஸ். ஆமாம்.
இப்போ ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க, ஏற்கனவே தான் வளர்த்த கடா மார்பில் பாந்துச்சு, மறுபடியும் இவர் ஏன் போய் அவங்கள ஒன்று சேர்த்துக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு.
ம் ம்
யார் யார் மார்பில் பூந்தாங்க? உண்மையை சொல்லணும்னா இந்த திராவிட கட்சிகள் சூழ்ச்சினால தான் இந்த ரெண்டு சமூகமும் பிரிஞ்சிருக்கு.
யாருமே இல்லையே. ம் பிரிஞ்சிருக்கு.
இந்த ரெண்டு கட்சியும் எதிரி போல காட்டுறாங்க.
ஆமாம்
அந்த ரெண்டு கட்சியும் அந்த ரெண்டு சமூகம் ஒன்றிணையத்துல இவங்களுக்கு மிகப்பெரிய பாதகம்.
ஆமாம். ஏங்க இப்போ அவங்களால தான் இப்போ ஓட்டு வாக்கு வங்கியே இருக்கு.
ஆமா, அதனாலதான் இப்போ வந்து இவங்க ஒன்று சேரக்கூடாது.
ம்
இது எப்படியாவது இப்போ சம்பந்தமே இல்லாத RS Bharathi இன்னத்துக்கு இந்த வார்த்தை சொல்ல வேண்டிய காரணம் ராமதாஸ்ல தான் சாதி வந்து தமிழ்நாட்டுக்குள்ள புகுந்ததுன்னு சொல்ல வேண்டிய காரணம் என்ன இருக்கு?
சொல்லணும் அவசியமே இல்லையே. ம் சரி, சமூக நீதியே ராமதாஸால தான் புரிஞ்சது, அதை உன்னால சொல்ல முடியுமா?
சொல்லு.
ஆ சமூகத்துக்கும் இடஒதுக்கீடு ராமதாஸ் தான்.
108 சாதிகளுக்கு இடஒதுக்கீடை பெற்று தந்தது டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தான்.
ஏன் அதை மேடை போட்டு பேசு.
அதையும் சொல்லணும். அதே மாதிரி வந்து 21 உயிர்களை பலி கொடுத்து இன்னைக்கு அது ஒரு சாதாரண போராட்டம் கிடையாது, மிகப்பெரிய போராட்டம்.
ம் போராட்டம் கிடையாது, பெரிய போராட்டம்.
அந்த போராட்டத்தில் விளைவு தான் எம்பிசின்ற கோட்டாவை ஒதுக்குறாங்க.
ஆமாம், மோஸ்ட் பேக்வேர்டு கேஸ்ட் இந்த கோட்டாவே அதனால தான் வருது.
ஓகேவா? அது மட்டும் கிடையாது, மத்திய தொகுப்புல ஓபிசின்ட்டு நம்ம இந்த எம்பிசிக்காக இங்கே போராடினாங்க, வாங்கி கொடுத்தாரு, அதெல்லாம் ஓகே.
ம் ம்
மத்திய தொகுப்புல சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஓபிசின்ற இந்த ரிசர்வேஷனை வாங்குறதுக்கு கூட்டணியில் இருக்க போகிறோம், கூட்டணி தலைவருக்கு மத்தியில் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய அப்போ இருந்த காங்கிரஸை எதிர்த்தே நிற்கிறார் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள்.
ம்
மண்டல் கமிஷன் அறிக்கையை நீங்கள் செயல்படுத்தி ஆகணும், ஓபிசி இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு தெளிவாக நிற்கிறாரு.
ம்
அன்னைக்கு 2 தடவை நடக்குது. வரலாற்றிலேயே இந்த மாதிரியான ஒரு கூட்டம் 2 தடவை நடந்தது கிடையாது.
வரலாறே இல்லை.
காலையில் நடந்தது, மறுபடியும் ஈவினிங் நடக்குது.
ம்
2 தடவை காலை ஒத்தி வச்சிட்டாங்க. இவர் ஆட்சேபனை தெரிவிச்ச உடனேயும் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஆட்சேபனை தெரிவிக்கிறார், என்னன்ட்டு இந்த ஓபிசி மண்டல் கமிஷனை நீங்கள் இப்போ உடனே நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி.
ம் ம் நிறைவேற்றணும்.
அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, எனக்கு காலம் டைம் கொடுங்கன்னு கேட்குறாங்க. எதுவாக இருந்தாலும் இன்னைக்குள்ள முடிவு பண்ணுங்க அப்படின்ட்டு.
ம் இன்றைக்கே முடிங்க.
உடனே அவங்க சரி சாயந்தரம் பார்க்கலான்னு போயிட்டாங்க.
ம்
உடனே ராமதாஸ் அவர்கள் சும்மா இல்லை, எல்லா தலைவர்களுக்கும் ஃபோன் அடிக்கிறாங்க.
ம்
ஓபிசி பிரிவினை சேர்ந்த தலைவர்களுக்கு எல்லாருக்கும் ஃபோன் அடிச்சு இந்த மாதிரி இன்னைக்கே அதை நிறைவேற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த மாதிரி நிறைவேற்றி கொண்டு வராங்க. கொண்டு வந்து அது நடைமுறைக்கு வந்து தான் இன்னைக்கு ஓபிசி இடஒதுக்கீடு நடைமுறையில் இருக்கு.
நடைமுறையில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அருந்ததியருக்கு 3%, இஸ்லாமியர்களுக்கு சதவீதமும் அதையும் அவர் தான் வாங்கி கொடுத்தாரு.
இஸ்லாமியருக்கு 2.5 3% அது எல்லாமே அவர் போராடி இருக்காரு.
ம் ஏன் சாதியை கொண்டு வந்த ராமதாஸ்ன்னு சொல்கிற வாய்க்கு சமூக நீதியை கொண்டு வந்தவர் தான் ராமதாஸ்ன்னு சொல்ல இல்லை.
இன்னமும் என்ன கேட்கிறாரு, அதை தான் சொன்னேன். இன்னைக்கும் இந்த இடஒதுக்கீடு அப்படின்னு ஒரு பேர் வருது தமிழ்நாட்டில் அப்படின்னா ராமதாசாருடைய பேர் இல்லாமல் கிடையவே கிடையாது.
ம். கிடையாது, கண்டிப்பாக இல்லை.
அப்போ இந்த சமூகங்களுக்கு தனக்கு உண்டான சமூக நீதியை பிரிச்சு கொடுக்கறதுல இந்த மாதிரியான ரோட் சைட் பாரதிகளுக்கெல்லாம் காண்டு.
பெரிதும் பெரியார் கொள்கையை மதிக்கக்கூடியவர் ராமதாஸ் தான்.
ஆமா, பெரியாரை ஏன் ஏத்துக்கிறாரு அப்படின்னா இந்த ஓபிசி இடஒதுக்கீடு சம்பந்தமா பலதரப்பட்ட அறிக்கைகள் கைக்கு வருது.
பெரியார் வந்து நீ ஆ ம்
அப்படிதான் 1948க்கு அப்புறம் வந்த அறிக்கையை கிடப்பில் போடுறாங்க. அப்போதைய அரசு, அதாவது நம்ம ஜவஹர்லால் நேருக்கு அப்புறம் வந்த அரசு அதை வந்து கிடப்பில் போடுறாங்க. கிடப்பில் போட்ட உடனே இதை எதிர்த்து முதல்ல தமிழ்நாட்டில் குரல் கொடுக்கறது அந்த டைமில். அதுக்கு முன்னாடி 1000 பேர் சொல்லியிருக்கலாம், இடஒதுக்கீடு வேணும்னு கேட்டிருக்கலாம், அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது.
ஆ ம் அதெல்லாம் வேற. ஆ
அந்த 1950 காலகட்டத்தில் இதை எதிர்த்து முதல்ல போராட்டம் அறிவித்தவர், அதாவது எப்படின்னா ஓபிசி இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பெரியார் வந்து எஸ்சி சமூகத்துக்கு கேட்டார், எஸ்டி சமூகம் அந்த மாதிரி பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் கேட்டிருக்காரு.
ம் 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 ம்
அந்த ஓபிசி இடஒதுக்கீட்டை அமல்படுத்த வேண்டி பெரியார் அவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தார். அன்றைய காலகட்டத்தில் ஓபிசிக்காக பேசின முதல் தலைவர் அப்படின்னா அது பெரியார் மட்டும்தான்.
பெரியார். ம்.
அதுக்காக தான் பாமக வந்து பெரியார் கொள்கையை தலைவராக ஏற்றுக்கிச்சு.
ஆசானா வச்சுருக்காங்க.
அவங்க கடவுள் மறுப்பு கொள்கையை ஏற்றுக்கல, மற்ற விஷயங்களை ஏற்றுக்கல.
ம். ஆமாம்.
ஆனால் இந்த ஓபிசி இடஒதுக்கீட்டுக்காக பெரியார் தீர்க்கமாக நின்னார். அப்போ பெரியாரை வந்து நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்ற அந்த ஒரு நிலைப்பாடு தான் வந்து பாமக இன்று வரையும் பயணிக்குது.
ம்.
ஆனால் இவர் சொன்ன மாதிரி சாதிய பெருமை பேசிக்கிட்டு சாதிய கட்டமைப்பை உருவாக்கியிருந்தா திருமாவளவனை இங்கே கூட்டு வந்திருக்க போகிறதில்ல, ஜான் பாண்டியன் அவர்களை கட்சியில் சேர்த்திருக்க போகிறதில்ல, வளர்ந்துருக்க போகிறது கிடையாது.
ம். ஜான் பாண்டியனை கூத்துட்டு வந்திருக்க மாட்டார், சேர்த்துருக்க மாட்டாங்க. பசுபதி பாண்டியனை வந்திருக்க போகிறதில்ல.
முதல் முதல் வந்த ஒரு அமைச்சர் பதவியை தலித் ஏழ்மலை கொடுத்துருக்க போகிறது கிடையாது.
கொடுக்கணும்னா என்ன அவசியம்?
என்ன அவசியம்?
அவங்க சாதிக்கார அத்தனை பேர் இருக்காங்களே.
சாதிக்கார 1000 பேர் இருக்கும்போது ஏன் அவங்களுக்கு கொடுக்கணும்?
ஆ கொடுத்தாங்க. ஏன் அந்த கட்சியில் பெரிய பெரிய தலைவர் AK மூர்த்தி இருக்காரு, GK மணி இருக்காரு, அவங்களாம் கொடுக்காம.
அவங்களுக்கெல்லாம் முதல்ல கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீ எஸ்சி கொடுத்துக்கலாமே.
ஆ ம்.
அப்போது அவர் சமூக நீதியை காக்கணுன்றதுக்காக அந்த சாதிய விஷயங்களை புறக்கணிச்சு மக்களுக்காக அந்த விஷயத்த செஞ்சார். இந்த மாதிரியான ரோட் சைட் பாரதிகளாம் என்ன தெரியும்?
ரோட் சைட் இல்லை, இவங்க எப்படி சொல்லுவாங்கன்னா, அதாவது அன்புமணி ராமதாஸ் கொண்டு வந்த 108 திட்டத்தையே தான் தான் கொண்டு வந்தேன்னு சொல்லிட்டு பெருமை பேசிக்கிறேன்.
வரலாறு வரலாறு தற்கூரிகளா இருக்கு.
இது இவன் பேர் வச்சுக்கினான்.
எவனோ பெத்த புள்ளையும் பேர் வச்சுக்கிட்டு.
அப்போ வந்து மீடியா இல்லை, மீடியா இருந்துச்சுன்னா அவங்க அப்போவே நாமம் போட்டுட்டு போயிட்டு இருக்கோம் திமுக. அதை வச்சு 108 கொண்டு வந்த கலைஞர், 108 கொண்டு வந்த ஸ்டாலின்னு நீ போட்டுக்கிற. உண்மையாக சொல்ல போனோன்னா மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சராக இருக்கிறப்ப அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் 108 திட்டத்தையே தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தவர், இந்தியா ஃபுல்லாக கொண்டு வந்தவர்.
ஆமா, தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இந்திய முழுக்க கொண்டு வந்து
அதை நீ எடுத்து உன் பேரை போட்டுக்கின்னு கலைஞர் கொண்டு வந்தார், ஸ்டாலின் கொண்டு வந்தார், ஸ்டாலினோட புள்ள கொண்டு வந்தாருன்னு சொல்லிட்டு நீ பெருமை பேசிக்கிறியே. நீலா ராமதாஸ சாதிய கட்சி தலைவர்னு சொல்றதுக்கு என்ன தகுதி இருக்குது உனக்கு?
அதை தான் நானும் கேட்குறேன்.
ஆ?
இப்போ இவங்களுக்கு என்னன்னா எரியுது, இவன் என்ன எல்லாரும் கூட ஒன்று விடுவாங்க உங்களுக்கு என்ன இவன் திரும்ப
ம் ம் ஆல்ரெடி அந்த சமூக நீதி கூட்டமைப்பு ஒன்று வச்சு அனைத்து சாதி மக்களையும் மேடையில் ஏற்றி உட்கார வைக்கப்பே உங்களுக்கு அல்லு கிளம்பிருச்சு.
கொஞ்சம் அள்ளு கிளம்பிச்சு.
ஆ
அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம்
சரி, திருமாவளவன் மட்டும் தான் சாதி கட்சியில் இருக்காரா? அந்த ஜெகன்மூர்த்தியார் இருக்கார்ல, புரட்சி பாரதம், அவர் கூட தான் கொடுத்துருக்காங்க.
அவர் கூட தான் கொடுத்தாங்க.
ஆ
இன்னொன்று, ஒரு இப்போ இந்த சங்கிங்கெல்லாம் என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, ராமதாஸ் அவர்கள் திமுக கூட கூட்டணி போகிறதுக்கு தான் இந்த வேலைலாம் பண்ணிட்டு இருக்காரு.
ம். ம். கூட்டணி வேறு, கொள்கை வேறு. அவர் தெளிவாக சொல்லிட்டாரு.
இப்போ கூட்டணி வேறு கொள்கை வேறு. அதை தாண்டி இப்போ ராமதாஸ் அவர்கள் திமுக கூட கூட்டணி போக போறாரு அப்படின்னு உண்மையான நிலவரம் என்ன அப்படின்னா இப்போ அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பேசுவோம்.
ம் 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 பேசுவோம், இதில் பேசுவோம்.
முழுசாக அடுத்த வீடியோவில் யார் கூட கூட்டணி, என்ன நடக்க போகுது,
ஏன்னா அடுத்த வீடியோக்குள்ளே அவங்களே சொல்லிடுவாங்க, அதை பார்த்து நாங்கள் சொல்கிறோம். சொல்லுங்க.
யார் கூட கூட்டணி, என்ன ஏதுன்றதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.
ம் ம்
ஆனால் திமுகவோட கூட்டணி அப்படிங்கிறது 100% வாய்ப்பு கிடையாது பாமகவுடைய நிலைப்பாடு.
கிடையாது. ஏன்னா அதிகாரமாக திமுகவை எதிர்க்கக்கூடியவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள்.
அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இது நடக்க போகிற விஷயம்.
ம் ம்
செப்டம்பர் வாக்கில், அதாவது எலெக்ஷனுக்கு முன்னாடியே, அடுத்த வருஷம் 2026 பிறக்கிறதுக்கு முன்னாடியே செப்டம்பர் டிசம்பர் இந்த காலகட்டத்தில் வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீடு மீண்டும் கொண்டு வரப்படும், கண்டிப்பாக கொண்டு வரப்படும்.
ம் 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 கண்டிப்பாவா? ம்.
இதை நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டு நாளைக்கு கேட்கலாம், ஏன்பா
ஏன் ஜோசி எதனா பார்க்குறியா? ம்.
நடக்க போகிறது இதுதான்,
சனி பயிற்சி வந்தாலும் வந்தது.
நடக்க போகிறது இதுதான், நல்லா கேட்டுக்க, நடக்க போகிறது இதுதான்.
ம் ம் ம்
நீ சனி பெயர்ச்சின்னு ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. ஒரு சில பேர் அது இல்லவே இல்லை, நடக்கவே இல்லை அப்படின்னாங்க.
நானும் அந்த லிஸ்ட்ல ஒருத்தவன்.
அதுக்கு உதாரணம் பார்த்தோன்னா தொடர்ந்து நிறைய பிரச்சனைகள். முதல் பிரச்சனை எடுத்துக்கிட்டோம்னா அண்ணாமலை அவர்கள் தலைவர் பதவியிலிருந்து தூக்குறாங்க.
ம். தூக்குறாங்க.
இரண்டாவது அன்புமணி அவர்களை தலைவர் பதவியிலிருந்து தூக்குறாங்க.
தலைவர் பதவியிலிருந்து தூக்கிட்டாங்க.
மூன்றாவது
துரை வைகோ.
துரை வைகோ நாலாவது. அதுக்கு முன்னாடி இவர் இறந்துட்டாரு, ஆம்ஸ்ட்ராங், அவரோட மனைவியை மாநில ஒருங்கிணைப்பாளர் பதவியிலிருந்து தூக்குறாங்க.
ம். மனைவி, அதாவது மாநில ஒருங்கிணைப்பாளர் தூக்குறாங்க.
அப்புறம் சாட்டை துரைமுருகனை என்டி சம்மந்தம்னு தூக்குறாங்க.
எனக்கும் இந்த மீடியாவுக்கும் சம்மந்தமே இல்லைன்றாங்க. ஸ்டாலின் அறிக்கை, இவரு சீமான் அறிக்கை விடுறாரு.
அப்புறம் அவர் ஒரு பக்கம்.
ம்
இந்த இடத்துல பார்த்தோன்னா இவர் துரை வைகோ திடீர்னு கட்சி விட்டு தூக்குறாங்க.
ம் தூக்குறாங்க
ஏடிஎம்கேல ஒரு பக்கம் செங்கோட்டையன்னு ஒரு ஓரமாக போகிறாரு.
ஒரு பக்கம்.
இந்த மாதிரி சனி பெயர்ச்சி நடந்ததுக்கு அப்புறமா தான் இவ்வளோ ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு.
இது இப்போ நீ என்ன சொல்ல வர? இதுக்கு எல்லாமே சனி பயிற்சி காரணம். ஏங்க இதுக்கப்புறம் இது நியூஸ் சேனல் இல்லைங்க, ஜோசிக்கார சேனல்.
சரி, அது இப்போ நான் சொல்கிறேன். சரி ரைட், நீ சொல்கிற மாதிரி திமுகவிலையும் நடந்திருக்கு.
ஆ ஆ திமுக யாரு? மாணவர் அணி காலி பண்ணாங்களே,
மாணவர் அணியை காலி பண்ணது பொன்முடி தூக்கிட்டாங்களா?
தூக்கிட்டாங்கல்ல. பொன்முடிக்கு எப்பயா இருந்தாலும் சனி பயிற்சி இல்லை, எந்த பயிற்சி வந்தாலும் பொன்முடி கையிலே இருப்பார்.
சரி, பொன்முடி தூக்கிட்டாங்க.
திரௌபதி தாயை அவமானப்படுத்தியவருக்கு எப்பயா இருந்தாலும் அது நடந்தே இருக்கும்.
சரி, இல்லை அந்த கதையெல்லாம் வேணாம், நான் சொல்றது கேளு.
ஆ ஆ
இது நடந்துருச்சா? அடுத்ததா வந்து வேற யாரு லிஸ்ட்ல?
இன்னும் நம்மள என்ன பேர் போட மாட்டேன் எடிட்டர்னு.
ஓ அப்படி சொல்றியா? சரி, இனிமே எடிட்டர் அப்படின்னு சொல்லி பேர் போட.
ஆனால் பேர் சொக்காச்சி மாப்பிள்ளை அவர் தான், ஆனால் அவர் போட்டுக்கிற ட்ரெஸ் இருந்து.
அதனால சனி பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு.
ம்.
நமக்கே வியூஸ் போக மாட்டேதுன்னா பாத்துக்கியா.
ஆமாம், பார்க்க மாட்டீங்க, லைக் பண்ண மாட்டீங்க, ஷேர் பண்ண மாட்டீங்க. ஒருவேளை People's Eye சேனலுக்கும் மேசராசியாக இருக்குமோன்னு எனக்கு பயமாக இருக்கு.
அதனால 7:30 ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஏழரை ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
அதனால
இப்படி ஓடனா கூட வியூஸ் போடலாம் கூட பரவாயில்ல, டெர்மினேட் கிர்மினேட் பண்ணுற போகிறாங்க. எங்களுக்கு இன்னும் மானிட்டேஷன் கூட எனேபிள் ஆகல.
அது இப்போ இந்த நேற்று நடந்த இந்த சம்பவம் தான் பரபரப்பாக போயிட்டு இருக்கு.
ம் ம்
இதனால கூட்டணி கணக்குகள் ஒரு பக்கம், திமுகவுடைய பாமக போப்போதா அப்படின்னு கூட்டணி கணக்குகள் ஒரு பக்கம், திடீர்னு திருமாவளவனை உள்ள கொண்டு வரதுனால திமுக வந்து அலறுது.
ம் சரி, திருமாவளவனுக்கு எதுக்காக அழைப்பிதழ் கொடுத்தாங்கன்றது சொல்லவே இல்லையே.
திருமாவளவனுக்கு கொடுத்தாங்க நேற்றுக்கு வந்து திருமாவளவனுக்கு மட்டும் கொடுக்கல, வேல்முருகன் அவர்கள் கொடுத்தாங்க.
எதுக்கோ ஒன்று கொடுத்தாங்க, அது எந்த விஷயத்துக்காக கொடுத்தாங்க
சித்திரை பெருவிழா மாநாட்டிற்கு அழைப்பதற்காக கொடுத்தாங்க, அதுக்கு தான் கொடுத்தாங்க.
அதை சொல்லவே இல்லையே. ஆ
சித்திரை பெருவிழா மாநாட்டுக்காக கொடுத்தாங்க. இது நேற்று வந்து தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சருடைய தனி அலுவலகத்திலையும் கொடுத்துருக்காங்க.
ம் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த ஃபோட்டோ போடல,
அதெல்லாம் தெரியாது. அதே மாதிரி எடப்பாடி அவர்கள் அலுவலகத்திலையும் கொடுத்துருக்காங்க, கமலஹாசன் ஆஃபீஸ்லையும் கொடுத்துருக்காங்க, மதிமுக ஆஃபீஸ்லையும் கொடுத்துருக்காங்க, எல்லா கட்சிக்குமே கொடுத்துருக்காங்க.
அதையும் ஃபோட்டோ போடல. அது திமுக இருக்க அந்த கமலஹாசனா? அண்ணா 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 திமுக இருக்காரு அந்த கமலஹாசனா? டிவியில் தூக்கிய டார்ச் லைட் அடிச்சாரு.
திமுக அவருக்கும் கொடுத்துருக்காங்க, டிவிகே விஜய்க்கும் கொடுத்துருக்காங்க, தாவாக்கா இவரு தமிழக வாயு உரிமை கட்சி டிவிகேவும் கொடுத்துருக்காங்க, தாவாக்கால வேல்முருகன் கட்சி இருக்குல்ல வேல்முருகனுக்கும் கொடுத்துருக்காங்க.
ஆ ம் டிவிகேவா தாவாக்காவா? ஆ ரெண்டுமே டிவிகே டிவிகே தான். ஆ
எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுத்துருக்காங்க.
ம்
இதை ஒரு பெரிய விஷயமா இன்னைக்கு ஊடகங்கள் பேசிட்டு இருக்கு.
பேசிட்டு ஊடகங்கள் பேசலை, சமூக வலைத்தளங்களை பேசுகிறாங்க.
திருமாவளவன் கொடுத்தது மட்டும் ஊடகங்களும் பேசியிருக்கு,
எந்த ஊடகங்கள் நல்ல விஷயமா பேசியிருக்கு சொல்லுங்க?
அதுவும் கரெக்ட் தான்.
அவங்களும் இப்போ திமுகவோட மீடியா மாதிரி தானே மாட்டாங்க. இந்த ரெண்டு சமூகமும் ஒன்று சேர்ந்தா அவங்களும் எப்படி சொல்றது, வெளியே காட்டக்கூடாதுன்ற ஒரு உள்நோக்கத்தோட தானே செயல்படுறாங்க.
ஆனால் மிகப்பெரிய மாற்றம் வருகிற 2026 இருக்கு. அதை நோக்கி நாமளும் காத்துக்கிட்டு இருப்போம். என்ன நடக்க போகுது அப்படின்றது மக்களோட சேர்ந்து நாமளும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் மீண்டும் அடுத்த ஜாதக நிகழ்ச்சியில், ஜோசி நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் லோகேஷ்.
ஜாதக ஜோசின்னு ஆரம்பிச்சிடு. மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம்.
ஆமாம்,
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.